ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாம் எப்படி சிறப்பாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. சந்ததாரராக இப்போவே மாறிக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் அல்லது இதர சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு, சந்திரன், ராகு ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுனால 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நண்பர்களே. மேலும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளார். ராசியிலேயே ராசி அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் இன்றைய தினம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நாள்னு சொல்லலாங்க. உங்க வயது என்னவோ, உங்க திறமைகள் என்னவோ அதற்கேற்ப அதிகமான நன்மைகள் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறையவே இருக்குங்க. அது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே நல்ல தருணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான பொருளாதார வளர்ச்சி உண்டு. பண வரவுகள் அதிகரிக்கும். திருப்தியான பண வரவுகள் கிடைக்கிறதுனால வியாபாரிகள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணிக்க முடியும். மேலும் அனைத்து விதமான கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல தன்னம்பிக்கை வேற லெவல்ல பெருகும். எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது உங்க காரியங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் மாணவர்களாக இருந்தால் கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்களாக இருந்தால் உங்க வேலைகளை நீங்கள் தேடுறதுல கொஞ்சம் துரிதப்படுத்துங்க நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணா அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். எனவே கான்சென்ட்ரேட் ரொம்ப ரொம்ப அவசியம் வியாபாரிகளுக்கு. அதன் மூலமாக அதிக அளவு உயர்வுகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரும். பெரிய பெரிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில என்ன விஷயங்கள் நடக்கணுமோ எல்லாமே நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் உதவி செய்யும். ஸோ இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை பெறும். இன்றைய தினம் பண விவகாரங்கள்ல நீங்க நம்பிக்கை நாணயத்தை மிகச்சிறப்பாக காப்பாற்றுவீங்க. ஸோ மற்றவங்களை ஏமாத்தாம நீங்கள் பண விவகாரங்களை சிறப்பாக செயல்படுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்களது திறமைகளும் அதிகமாக சிறப்பாக வெளிப்படும். உங்க அலுவலக பணிகளை உங்க திறமைகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வியப்புகள் நீங்கள் மற்றவங்களை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல வந்து பாத்தீங்கன்னா சில ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள், நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்துக்கிட்டே இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. தந்தை வழியில் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டும் எல்லாமே கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. திடீர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் இல்லைங்க, விளையாட்டு விஷயங்களிலும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக ஸ்போர்ட்ஸ்லேயும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறையவே இருக்கு நண்பர்களே. புதிய முயற்சிகள் எத்தனை நீங்கள் முயற்சிகள் செய்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக வலுவாக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மனசுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நீங்க அலசி ஆராய்ஞ்சு நல்ல ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. மன தெளிவு உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்தில் இருக்க அன்பர்களுக்கு இந்த தினம் குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலுடன் இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கும் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுடைய அன்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் மனக்குறந்த காதலர் உங்களை அன்பால் மூழ்கடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் உங்க காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சில துறையில எக்ஸ்பர்ட் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்டுகளோட நீங்க பேசுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அப்படி நீங்க நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களோட பேசுவதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல ஐடியாக்கள், புதிய பிளான்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஷாப்பிங் போறது போன்ற இதர செயல்பாடுகள் மூலமாக நாள் முழுக்க பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்களுக்கான ஓய்வு நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய விவேகத்தை காட்டும். இன்றைய தினம் பொறுமையை இன்னைக்கு நீங்க உறுதியாக கடைபிடிப்பீங்க. பொறுமையான அந்த குணம் காரணமாக மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ப்ரெஷரை நீங்கள் நீக்கிக் கொள்வதற்கு நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள நண்பர்களே. பொறாமைப்படக்கூடாது. மற்றவங்களை பார்த்து பொறாமை குணம் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. உங்களுக்கு நீங்களே ஒரு காயத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அது எதனால வரும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறாமை குணத்தினால தான் வரும். ஸோ புரிந்து செயல்படுங்க, பொறாமையை விட்டு விடுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கவலைப்படுறது எதுவுமே கிடையாதுங்க. மகிழ்ச்சியை இன்றைய தினம் ஆனந்தமாக நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்க மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் நண்பர்கள் கூட அல்ல உறவினர்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக இன்னும் நல்ல ஒரு உற்சாகம் உங்களுக்கு பெருகும் நண்பர்களே. நல்ல ஒரு ஆனந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை நீங்கள் இன்றைய தினம் பரிசீலனை செய்யலாம். உங்க பேர குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டுங்க. எனவே பேர குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. எல்லாரும் வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ஷாப்பிங் போறது போன்ற பிஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. சண்டை வந்தாலும் அது தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு கெத்தான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல நன்மைகள் அதிகமாக எல்லா வயதினருக்கும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். புதிய முயற்சிகளில் நீங்க எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இந்த தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. மனத்தெளிவு உண்டாகக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம சிம்மராசி என்பர்கள் இன்று தினம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பெற முடியும். எனவே எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும் போது உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்து இன்னைக்கு நீங்க சிந்தனையோடு செயல்படுவீங்க. சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு திடீர் பயணங்கள் மூலமாக உங்க மனசுல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு குழப்பங்கள் நீங்கி உங்க வியாபாரத்தை குறித்த நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாள். தெளிவு நிறைந்த நாளுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பாக உங்க ஃபாதர், உங்க தந்தை வந்து உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. மாணவர்கள் வந்து கல்வியிலையும் ஜெயிப்பீங்க, விளையாட்டுலையும் ஜெயிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அதிகமான ஆர்வம் விளையாட்டில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம், ஆனாலும் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.